எனக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் இறந்தார். அவருடைய இறுதி சடங்கிற்காக நாங்கள் போனபோது ஒரு பையன் சொன்னார், எங்கள் அப்பா புக்கெல்லாம் உள்ள கிடக்கு, எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன், யாருக்காவது தேவைன்னா எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். எங்களுக்கு கேட்கவே கண்ணீராக இருந்தது என்ன என்றால், அந்த புத்தகங்களை உங்கள் தந்தை எத்தனை காலம் ஆசை ஆசையாக வாங்கி படித்து சேகரித்து வச்சிருக்கார், உங்களுக்கு அது முக்கியம் இல்லையா என்றால் அவர் சொல்றார், எங்கள் அப்பாவே முக்கியம் இல்லைங்க, அவர் படித்த புக்கு மட்டும் என்ன முக்கியம், எங்கள் அப்பா மட்டும் ஒழுங்காக ஒரு வேலைக்கு போய் சம்பாதித்து தேவையான செல்வங்களை திரட்டி வைத்திருந்தால் போதும், இவர் வேண்டவே வேணாத வேலைகளை புத்தகம் எழுதுறேன்னு சொல்லி என் அம்மாவை கஷ்டப்படுத்தி எங்களை கஷ்டப்படுத்தி வறுமையில் ஆழ்த்தி இவருக்கு 100 வருஷம் கழித்து 1000 வருஷம் கழித்து செலவழிக்க போகிறாங்கன்னா என்ன பிரயோஜனம்னார். நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியல, ஒரு நகரத்தில் அந்த நகரத்தில் வாழ்ந்த கோடான கோடீஸ்வரர்கள் எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் மாபெரும் மன்னர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாது. ஆனால் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கம்பர் இருக்கிறார், அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கபிலர் இருக்கிறார், பரணர் இருக்கிறார், தமிழினுடைய இலக்கியம் போரா இருக்கு. அன்றைக்கு அரசாண்ட மன்னர் இல்லையே. காலம் ஒரு பதிலை நமக்கு சொல்லுகிறது. கலை இலக்கியத்திற்காக தன் வாழ்க்கையை ஈந்தவர்கள் காலத்துக்கு அப்பாலும் இருந்துகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு கூட பெருமையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம், நாங்களெல்லாம் பாரதியை படித்தவர்கள், நாங்களெல்லாம் பாரதிதாசனை வாசித்திருக்கிறோம், புதுமைப்பித்தனை படித்திருக்கிறோம், ஜெயகாந்தனை படித்திருக்கிறோம் என்றால் அவர்களெல்லாம் நம் உறவினர்களா என்ன?
படித்திருக்கிறோம், ஜெயகாந்தனை படித்திருக்கிறோம் என்றால்
இல்லையே. இந்த வீடும் உலகமும் இருக்கக்கூடிய இடைவெளியை இன்றைய தொழில்நுட்ப சாதனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சின்னதாகிட்டே வருது. ஒரு ஃபோன் இருந்தால் போதும், இன்னும் மனுஷனே தேவையே இல்லை என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை நண்பர்களே. ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தேடி சென்று பார்த்து மௌனமாக அவன் அருகில் உட்கார்ந்திருப்பது போன்ற வேறு ஒரு தோழமை ஒன்றுமே கிடையாது. ஒரு நெருக்கடியின் போது நீங்கள் மௌனமாக அவர் பக்கத்தில் போய் நின்று தோளில் கைப்போட்டு நான் இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அந்த இரண்டு வார்த்தைகளுக்கு நிகரே கிடையாது. ஒரே ஒன்றை சொல்லி என் முறையை முடிக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் நிறைய சொத்து வைத்திருந்தார். அவருக்கு பிள்ளைகளோடு பிரச்சனை, பிள்ளைகள் அவரை கவனிக்கவில்லையே என்று பிள்ளைகள் சொத்தை எழுதி கொடுத்தால்தான் தந்தையை கவனிப்போம். நான் இந்த தந்தை என்ன செய்தார் என்றால், அப்படியெல்லாம் இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் திரைப்படத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவர், ஒரு உதவி இயக்குநராக இருக்கக்கூடியவர் ஒருவர் இவரை தேடி போய் பார்ப்பார். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மனம் விட்டு பேசுவார்கள். பேசுகிற நேரத்தில் எல்லாம் அவர் அந்த மகிழ்ச்சி அடைந்தார். என்னை அந்த பையன் வந்து பார்த்தா சந்தோஷமாக இருக்குது சார், ஒவ்வொரு நேரம் வந்து பார்த்த உடனே பெத்த தகப்பனை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறான் சார், மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறான் சார், உதவி செய்கிறான் சார், ஒன்றும் இல்லைனாலும் நான் சொல்கிறத இனிமையாக கேட்குறான் சார், அந்த பையனை பிடிச்சிருக்கு சார்னு சொல்லி அந்த பையன் பிறந்த நாளுக்கு உடைகள் வாங்கி கொடுத்தார். அந்த பையனுக்கு தேவையான உதவிகள் பண்ணார். அப்பப்போ மாத செலவுக்கு அவனுக்கு பணம் போட்டு விடுவார். அந்த பையன் சொன்னான், சார் நான் ஒன்றுமே பண்ணல சார், சும்மா போய் அவர் முன்னாடி உட்காந்துருப்பேன், அவர் சொல்கிறத கேட்பேன், அவருக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான் சார் அப்படின்னு. அவர் இறந்து போனார். இறந்து போகும்போது அவர் ஒரு உயில் எழுதிவிட்டு இறந்திருக்கிறார். எல்லா சொத்துக்களையும் அந்த பையன் பேரில் எழுதிட்டார்.
அந்த பையன் சொல்கிறான், வாழ்நாளில் 100 100 சொற்களை அவருக்கு செலவழித்திருக்கிறேன், இவ்வளவு பெரிய சொத்து எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் சொற்களினுடைய மகத்துவமே தெரியாமல் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்களே, இவர் யார், என் உறவினரா என்ன, என் குடும்பத்தில் கூட இதை எழுதி வைப்பாங்களே தெரியல. அவங்க பிள்ளைங்க இவர் மேலே கேஸ் போட்டாங்க, இந்த பையன் அலையிறான், அது வேற விஷயம். ஆனால் ஒருவருக்கு 100 இனிய சொற்களை, ஆறுதலான சொற்களை, அரவணைத்து செல்லுகிற சொற்களை ஒருவர் கொடுத்தாலே போதும், அவர் எல்லாவற்றையும் தர தயாராக. அந்த சொற்கள் தான் நண்பர்களே புத்தகங்களாக உருமாறி இருக்கின்றன. அந்த சொல்லின் வெளிச்சம் உங்களை வழிகாட்டும் என்று சொல்லி இந்த இனிய தருணத்துக்கு நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.